வாருங்கள் நாகமரே, தங்களுக்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
அலுவல் நிமித்தமாக வெளியே எங்கே சென்று விடுவீர்களோ என்றுதான் முன்கூட்டியே தங்களுக்கு தகவல் அனுப்பி வைத்திருந்தேன்.
தங்களுக்கு ஏன் இத்தனை சிரமம்? சொல்லியிருந்தால் நானே தங்கள் இல்லம் தேடி வந்திருப்பேன்.
உண்மைதான். இது நாம் இருவரும் பேச வேண்டிய ரகசியமான விஷயம். நந்தினி வீட்டில் இல்லையே?
நடன பயிற்சிக்கு சென்றிருக்கிறாள்.
அதுவும் சரிதான். நீண்ட நாட்களுக்கு பிறகு மன்னர் நந்தினியை பற்றி விசாரித்தார்.
சென்ற முறை நான் மன்னரை சந்தித்த போது என்னிடமும் விசாரித்தார்.
நந்தினியை பற்றி கவலை மன்னருக்கு வந்துவிட்டது.
இத்தனை நாள் இல்லாமல் இப்போது ஏன் நந்தினியை பற்றிய கவலை?
காளிங்கராயரே, உங்கள் பெண்ணை இன்னும் நீங்கள் சிறு பெண்ணாகவே நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். காண்பவர் கவரும் கட்டழகு மேனியாக, இல்லறம் அடியெடுத்து வைக்கும் இல்லத்தரசியாக அவள் வளர்ந்து நிற்கின்றாள். போதும் காளிங்கராயரே, அவளை கூண்டுக்கிளியாக வளர்த்தது போதும். அவளுக்கு ஒரு மணாளனை பார்த்து திருமணம் செய்ய வேண்டாமா? தாங்கள் மறந்ததை மன்னர் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்.
நாகமரே, என் மகள் என்னை விட்டு பிரியும் காலம் வந்துவிட்டதா என்று சொல்கிறீர்கள்?
<laughs> பெண்ணை பெற்ற அனைவருமே சந்திக்க வேண்டிய பிரிவுதானே இது. தாங்கள் மட்டும் என்ன விதி விலக்கா? அவளுக்கேத்த ஒரு சுந்தர புருஷன் உங்கள் இல்லம் தேடி வருவான். <laughs>
வாருங்கள் விஸ்வநாதரே, வாருங்கள். நந்தினி, என்னம்மா அப்படியே திகைத்து போய் நிற்கிறாய்?
அப்பா,
பெரியவர்களை கண்டவர்கள் நமஸ்காரம் செய்யும் பழக்கம் மறந்து விட்டதா என்ன உனக்கு?
இது என் தவறுதான் மாமா, என்னை ஆசீர்வதிங்கள்.
எழுந்திரு. காலில் விழாமலே ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்கிறாய். திசை மாறும் பறவையாக இல்லாமல் இலக்கை நோக்கி பறவையாக இருக்க வேண்டும் என்று உன்னை நான் வாழ்த்துகிறேன்.
சற்று முன்புதான் கூண்டு கிளி என்று சொன்னீர்கள், இப்பொழுது திசை மாறும் பறவை என்கிறீர்களே.
காரணத்தோடு தான் கூறுகிறேன் காளிங்கராயரே. நந்தினியை உள்ளே அழைத்து செல்லுங்கள். விஸ்வநாதனுடன் நான் தனித்து பேச வேண்டும்.
விஸ்வநாதா, இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தின் தளவாய் என்பது நினைவிருக்கிறதா?
நினைவிருக்கிறதாப்பா?
வாளும் கேடயமும் ஏந்தி வீரர்களுக்கு போர் பயிற்சி கொடுக்கும் நேரம் இது என்பது நினைவிருக்கிறதா?
நன்றாக நினைவிருக்கிறதப்பா.
இப்போது நீ இருக்க வேண்டிய இடம் போர் பயிற்சி கூடம். அதை விட்டுவிட்டு உல்லாச சல்லாபத்தில் உன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறாய். தலைமை பண்பு உன்னை விட்டு விலகிவிட்டதா?
மன்னித்து விடுங்கள் அப்பா, நான் தாங்கள் மகன், தவறுகளுக்கு அப்பாற்பட்டவன்.
தவறுகளை தேடி எவரும் செல்வதில்லை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் தவறுகளின் ஊற்று.
இப்ப நான் என்ன தவறு செய்து விட்டேன்?
திருமணமாகாத கன்னிப்பெண்ணின் கரம் பிடித்து வீதி உலா நடத்துகிறாயே, இதைத்தான் தவறு என்று சொல்கிறேன்.
அப்பா மன்னித்து விடுங்கள். இதை பற்றி நானே தாங்களிடம் பேச வேண்டும் என்று நினைத்தேன்.
நீ எதை பற்றி பேச, அதை கேட்கும் மனநிலைமையில் நானும் இல்லை, அதற்கேற்ற இடமும் இது இல்லை.
அப்பா,
உன் தலைமை பண்பை நீ இழந்து விட்டாய். உன்னுடன் இதுவரை நான் பேசியதே உன்னை பெற்றவன் என்பதனால்தான்.
அப்பா,
பாசம் கண்ணை மறைத்து விட்டது. அது விலகும் முன் இந்த இடத்தை விட்டு விலகிவிடு. ம், உனக்கு ஏற்கனவே விடை கொடுத்தாகிவிட்டது.
நாகமரே, நான் தங்களை புதிதாய் பார்க்கிறேன்.
காணுகின்ற காட்சிகள் அனைத்தும் எனக்கும் புதிதாகத்தான் தெரிகிறது காளிங்கராயரே.
இதில் நாம் சங்கடப்படுவதற்கு ஏதுமில்லையே.
ஏன் இல்லை? சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் காரணம். பாலோடு நீர் கலந்தாலும் நீரோடு பால் கலந்தாலும் தரம் இழந்து போவது பால்தான். என் மகன் தரம் இழந்து போக நான் ஒரு காலம் சம்மதிக்க மாட்டேன். உமக்கு ஒரு செய்தியை கூறுகிறேன், கேளுங்கள். ஏன் எச்சரிக்கையாகவே கூறுகிறேன். இது உமக்கும் எனக்கும் தெரிந்த ரகசியம். அது ரகசியமாக காக்கப்பட வேண்டும். அது உம் கையில் தான் இருக்கிறது. புரிகிறதா? வருகிறேன்.
அரியநாதா, பெரும்படை ஒன்றுக்கு தலைமையேற்று மதுரையை நோக்கி செல்கின்ற அரிய வாய்ப்பு மாமன்னர் உனக்கு அளித்திருக்கிறார். உன் மீது மன்னர் கொண்டிருக்கும் நம்பிக்கையின் அடையாளமாகவே இந்த வாய்ப்பு உனக்கு கிட்டியிருக்கிறது. வெற்றிக்கனியை பறித்து மன்னர் காலடியில் வைக்கும் அந்த நன்னாளை எதிர்நோக்கி காத்திருக்கிறேன். என் வாழ்த்துக்கள்.
விஸ்வநாதா, என் உயிர் நண்பனே, நான் பெற்றிருக்கும் இந்த உயர்வுக்கு காரணம் நீயும் உன் தந்தையாரும் தான். உங்கள் இருவரையும் என் இரு கண்களாகவே நான் எண்ணுகின்றேன். மகா மண்டலேஸ்வரரும் அவரது திருமகனும் எனக்கு துணை இருக்கும் பொழுது <laughs> வெற்றி கனி என்பது என் கையடக்கம் தான். ஆ, உன் வாழ்த்துக்களை பெற்றுவிட்டேன். உன் தந்தையின் ஆசி பெற நான் இப்போதே அரண்மனைக்கு வருகின்றேன்.
அரியநாதா, என் தந்தையிடம் ஆசி பெறுவதற்கட்டும், ஆனால் அதற்கேற்ற நேரம் இதுதானா என்று சற்று யோசித்து செய்.
ஏன் மகா மண்டலேஸ்வரர் ஊரில் தானே இருக்கின்றார்?
ஊரில்தான் இருக்கிறார், ஆனால் கடும் சினத்தில் இருக்கிறார்.
என்ன, சினத்தில் இருக்கின்றாரா? புரியவில்லையே விஸ்வா.
என் மீது கடும் சினம் கொண்டிருக்கிறார். நீ என் உற்ற நண்பன், என் மீது உள்ள கோபம் உன் மீது பாய்ந்து விடக்கூடாது என்று நான் அஞ்சுகிறேன்.
உன் மீது உன் தந்தை கோபத்தில் உள்ளாரா? நம்பும்படியாக இல்லையே.
அரியநாதா, என்னாலும் தான் நம்ப முடியவில்லை. என்னிடம் அவர் இன்று இத்தனை கடுமையாக அவர் என்றும் நடந்து கொண்டதே இல்லை. எப்போதும் கனிவும் கரிசனமாக பேசும் அவர் நேற்று கடுகடு முகத்தோடு என்னை சாடியது இதுவரை நான் பார்த்தது அறியாதது. அவர் பேச்சு என்னை நிலைகுலைய வைத்து விட்டது. நிம்மதியற்ற நிலையில் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். மீண்டும் அவரை சந்தித்து முகம் பார்த்து பேசக்கூட சக்தியற்றவனாய் நின்று கொண்டிருக்கிறேன்.
விஸ்வநாதா, கோழி மிதித்து குஞ்சு முடமாகி விடுமா என்ன? பெரியவர்களின் கோபம் உறைந்த பனி போன்றது, தோன்றிய வேகத்திலேயே கரைந்து விடும். ஆ, அது இருக்கட்டும். தந்தையார் கோபம் கொள்ளும் அளவிற்கு மகனார் செய்த பிழை என்ன?
அதுவும் ஒரு விசித்திரமான காரணம். காளிங்கராயரின் அருமை புதல்வி நந்தினியுடன் நான் சற்று நெருக்கம் காட்டியது அவர் கோபத்தின் இலக்கு.
ஓ, நந்தினியுடன் காதல் வயப்பட்ட விவரத்தை உன் தந்தையிடம் தெரிவித்திடு என்று நான் கூறினேன். ஆனால் நீ அதை அலட்சியப்படுத்தினாய்.
இப்போதுதான் தெரிந்து விட்டதே, ஏற்றுக்கொள்ள வேண்டியதானே? ஏன் முகம் சிவக்க வேண்டும், எடுத்தெறிந்து பேச வேண்டும்? காதலிப்பது பஞ்சமா பாதகங்களில் ஒன்றா என்ன?
விஸ்வநாதா, சற்று அமைதியாக இரு. இது போன்ற காதல் விவகாரங்கள் முதல் நோக்கில் குற்றமாகத்தான் தெரியும். போக போக எல்லாம் சரியாகிவிடும். நிச்சயம் உன் தந்தை உங்களை காதலை ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இல்லை அரியநாதா, என் மீதும் நந்தினி மீதும் என் தந்தைக்கு அளவற்ற பாசம் உண்டு. எங்கள் காதல் அவருக்கு மகிழ்ச்சியை தான் தந்திருக்க வேண்டும். மாறாக அவர் முகம் காட்டிய வெறுப்பு இதுவரை நான் பார்த்தது அறியாதது. இதை ஒரு காதல் மறுப்பாகவே நான் நினைக்கவில்லை. ஏதோ ஒரு மர்மம் பின்னி பிணைந்திருப்பதாகவே என் மனம் சொல்கிறது.
விஸ்வநாதா, உச்சக்கட்ட குழப்பத்தில் இப்போது நீ இருக்கின்றாய். தேவையற்ற சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் சற்று நிதானத்துக்கு வா, நல்லதே நடக்கும். ஆ, உனது தந்தையாரை தான் இப்போது நான் சந்திக்க செல்கின்றேன். அங்கு அவரின் மனநிலையை புரிந்து கொள்ளும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். நல்ல செய்தியோடு மீண்டும் உன்னை சந்திக்கின்றேன்.
உன் நம்பிக்கையின் ஆயுள் நிலைத்திருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். சென்று வா.
<laughs> வருகிறேன். மகா மண்டலேஸ்வரருக்கு வணக்கம்.
யார் இது? அரியநாதனா? என்ன இது, தனிமையில் வந்திருக்கிறாய்? எப்பொழுதும் உன் நண்பனோடு ஒட்டி உறவாடி இணை பிரியாமல் அல்லவா வருவாய்?
விஸ்வநாதன் வேறு ஒரு அலுவல் காரணமாக சென்றிருப்பதால் நான் மட்டுமே வந்தேன்.
ஆமாம் ஆமா, விஸ்வநாதனுக்கு இப்பொழுது வேற ஒரு அலுவல் அதிகமாகிவிட்டது.
ஆ, படை வீரர்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். அதற்கு முன் தங்கள் நல்லாசி பெறவே இங்கு வந்தேன்.
என் பரிபூர்ண ஆசி உனக்கு என்றும் உண்டு. இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தின் அசைக்க முடியாத சக்தியாக நீ உருவாக வேண்டும் என்று.
அப்பா, தாங்கள் எனக்கு கிடைத்த வரம். காஞ்சியில் இருந்து தனி ஒருவனாக வந்த எனக்கு அடைக்கலம் கொடுத்து ஆதரவு கரம் நீட்டியவர் தாங்கள். போர் பயிற்சி கொடுத்து அரசிடம் பணிபுரியும் வாய்ப்பை பெற்றுத்தந்தவர் தாங்கள்.
எது எரியும் எது அணையும் என்று நன்கு அறிந்தவன் நான். உன் தகுதி அறிந்து உனக்கு வாய்ப்பளித்தேன். அதை நீ கற்பூரமாக பற்றி கொண்டு இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தின் படைத்தலைவர்களே ஒருவராக உயர்ந்து நிற்கின்றாய். இந்த உயர்வுக்கு முழு தகுதி படைத்தவன் நீ. மன்னரே பாராட்டும் அளவிற்கு என்னையும் பெருமைப்படுத்தி விட்டார். நான் நட்ட மரம் நல்லதொரு கனிமரமாய் வளர்ந்து நிற்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
தாங்கள் என் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு நான் என்றென்றும் கடமைப்பட்டவன்.
அது கடைசி வரையும் நீடிக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம்.
நன்றி மறக்கும் பண்பு எனக்கு என்றுமே கிடையாது.
சென்ற முறை நான் தென்மண்டலம் சென்ற பொழுது உன் தாய் தந்தையரை கண்டேன் என்று சொன்னேன் அல்லவா?
ஆம்,
அவர்கள் அங்கு உன் பிரிவால் வாடுவதை கண்டு மனம் வருந்தினேன். பிள்ளைகளால் தாய் தந்தையார் மனம் வாடுவது சரி என்று நீ எண்ணுகிறாயா?
அப்படி இல்லை. நானும் அவர்களிடம் பலமுறை என்னுடன் இங்கு வந்து தங்கும்படி வேண்டுகோள் விடுத்தேன். பிறந்த மண்ணை விட்டு வெளியேற மறுத்து பிடிவாதம் காட்டுகிறார்கள். அதற்கு நான் என்ன செய்ய முடியும்?
அரியநாதா, நீ ஒன்றை நினைவில் வைக்க வேண்டும். அவர்கள் கவலையெல்லாம் அவர்களை நீ பிரிந்து இருப்பதில்லை, இங்கு நீ தனியாக இருப்பதுதான்.
அதற்கு நான் என்ன செய்ய முடியும்?
உனக்கு ஒரு துணை கிடைத்து விட்டால் அவர்களுக்கு அங்கு நிம்மதி கிடைத்துவிடும்.
உங்களையும் விஸ்வநாதனையும் விட எனக்கு வேறு துணை வேண்டுமா என்ன?
நான் உன் இல்லற துணையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன்.
அதற்கு இன்னும் காலம் இருப்பதாக நான் நினைக்கின்றேன்.
நீ பொறுப்பை தட்டி கழிக்கிறாய் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் உனக்கு ஒரு பெண் பார்த்து திருமணம் செய்யும் பொறுப்பை உன் தந்தை என்னிடம்தானே விட்டிருக்கிறார். நானும் பொறுப்பை உதறிவிடவா?
அப்பா, தாங்களும் எனக்கு தந்தை நிலையில் இருப்பவர்தான். தாங்கள் எடுக்கும் எந்த முடிவிற்கும் நான் கட்டுப்பட்டவன்.
இதுதான் அரியநாதன். என் மகன் விஸ்வநாதனை விட என்னை நன்றாக புரிந்து வைத்திருக்கிறான். நானும் உன் மனம் அறிந்து உனக்கு ஒரு பெண்ணை தேர்வு செய்து வைத்திருக்கிறேன்.
யார் அந்த பெண்?
அவை கவிஞர் காளிங்கராயரின் அருந்தவ புதல்வி நந்தினி தேவி. அரியநாதா, நம் இருவரும் இங்கு பேசியது உன் நண்பன் விஸ்வநாதனுக்கு தெரியக்கூடாது. மலர் தோற்றம் ஒன்றை உருவாக்கினேன். வண்ண மலர்களின் வர்ணஜாலம் கண்ணை பறிக்க, சுகந்த மனம் சூழ்ந்திருப்போர் மனதை பரவசப்படுத்த ஒரு தோட்டக்காரனாய் எட்டி நின்று ரசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அத்தனையும் கனவாகிவிடும் என்று நான் நினைத்து பார்க்கவில்லை.
மாமா, எதை பற்றி பேசிக் கொண்டீர்கள் என்று எனக்கொன்றும் புரியவில்லை.
உன்னிடத்தில் வந்து நான் வேறு எதை பற்றி பேசுவேன்? உன்னை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
நான் எதுவும் தவறு செய்து விட்டேனா?
அது உன் தவறா அல்லது விதியின் தவறா புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன்.
விதியின் தவறாக இருந்தால் அதை மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டு. என் தவறாக இருந்தால் அதை நான் மாற்றிக்கொள்கிறேன் மாமா.
அந்த நம்பிக்கையில்தான் இங்கு வந்திருக்கிறேன். நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பற்றி என்னை விடவும் காளிங்கராயரை விடவும் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் உன் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர் என்பது உனக்கு தெரியும் அல்லவா?
நன்றாக தெரியும். அதை பற்றி தான் அப்பா அடிக்கடி பேசிக் கொண்டிருப்பார்.
அந்த அக்கறையின் அடித்தளம் என்னவென்று உனக்கு புரிகிறதா?
புரியவில்லை மாமா. புரிந்து கொள்ள வேண்டும் என்று இதுவரை எனக்கு தோன்றியதும் இல்லை.
புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
ஏன் மாமா இன்று ஒரு புதிராகவே பேசுகிறீர்கள்?
புரியும்படியே பேசுகின்றேன். உன் தந்தை யார்?
என்ன மாமா இப்படி கேட்கிறீர்கள்? அவை கவிஞர் காளிங்கராயர் தானே என் தந்தை. என் முகம் மலர்ந்தால் அவர் முகம் மலரும், என் முகம் வாடினால் அவர் முகமும் வாடும். அவரை என் தந்தையாக பெற்றது முற்பிறவி பலன்.
ஆம், அவர்தான் உன் தந்தை. ஆனால் உன்னை பெற்றவர் அவர் இல்லை.
இல்லை, நான் இதை நம்ப மாட்டேன். வேண்டாம் மாமா, வேண்டாம். வேற எதுவும் சொல்லி விடாதீர்கள். எதையும் தாங்கும் சக்தி எனக்கு இல்லை.
எனக்கும் வேறு வழி தெரியவில்லை அம்மா. நஞ்சுண்ட நீலகண்ட நிலையில் நான் நிற்கின்றேன்.
என்னதான் சொல்ல வருகிறீர்கள்?
உன் தாய் யார் என்று தெரியுமா?
காளிங்கராயர் என் தந்தை என்றால் அவரின் துணைவியார் தான் எனக்கு தாயாக இருக்க முடியும். நான் பிறந்தவுடன் அம்மா இறந்து விட்டதாக அப்பா கூறியிருக்கிறார்.
நீ நீ பிறப்பதற்கு முன்பே காளிங்கராயரின் மனைவி இறந்து விட்டாள் அம்மா.
அப்படி என்றால்
காளிங்கராயரால் எடுத்து வளர்க்கப்பட்ட பெண் நீ.
என் என் பெற்றோர்கள்?
உன் பெற்றவளை பற்றி முதலில் சொல்கிறேன் கேள். இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தின் அழகின் அவதாரம் ஊர்மிளா தேவி. காண்போரெல்லாம் பித்தனாக்கக்கூடிய கவர்ச்சி பாவை. அந்த ஊர்மிளா தேவிதான் உன்னை பத்து மாதம் சுமந்து ஈன்றெடுத்த தாய். நீ பிறந்தவுடன் உன்னை தாரை வார்த்து கொடுத்துவிட்டு மீளா நித்திரையில் ஆழ்ந்து விட்டாள்.
தேவதாசியில் ஒருவரான ஊர்மிளா தேவியா என் தாய்? ஏன் ஏன் என் தாய் என்னை கைவிட்டார்?
தாசியில் ஒருவராக வளரக்கூடாது, கரைபடிந்த கரங்கள் உன்னை தொடக்கூடாது, தான் பெற்ற அவலம் உன்னை தீண்டக்கூடாது என்ற உன் எதிர்கால நலனுக்காகத்தான்.
நான் நான் இங்கு எப்படி வந்தேன்?
உன் தாய் மன்னனிடம் ஒரு வரம் கேட்டார். தாசியில் சுவடறியாமல் என் பெண் வளர வேண்டும் என்று வரம் தந்த மன்னர் உன்னை என் பொறுப்பில் விட்டார். குழந்தை இல்லாத காளிங்கராயரிடம் நான் உன்னை ஒப்படைத்தேன்.
அப்படி என்றால் என்னை என்னை பெற்ற தந்தை யார்? சொல்லுங்கள் மாமா. என்னை பெற்ற தந்தை சொல்லுங்கள் மாமா, என்னை பெற்ற தந்தை யார்?
<laughs> தாசி குலத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு தந்தை யார் என்று எப்படி சொல்ல முடியும்?
ஐயோ, இந்த கணமே இந்த பூமி பிளந்து நான் புதைந்து போய்விடக் கூடாதா? நாற்றம் எடுத்த என் பிறப்பை ஏன் மாமா இப்போது என்னிடம் கூறினீர்கள்? கடைசி வரை எனக்கு தெரியாமலே இருந்திருக்கலாமே. நான் பிறந்ததே பாவம். என் தாயோடு நானும் மடிந்திருக்க வேண்டும். புதைந்து போன ரகசியத்தை ஏன் மாமா இப்போது தோண்டி எடுத்தீர்கள்? ஏன்?
ரகசியம் ரகசியமாகவே இருந்திருக்கும். என் மகன் விஸ்வநாதனை நீ காதலிக்காமல் இருந்திருந்தாய்.
புரிந்தது. ஒரு தாசியின் மகளை மருமகளாக ஏற்க உங்கள் மனம் மறுக்கிறது, அப்படித்தானே?
நந்தினி,
உங்கள் குடும்பத்திற்கு நான் வாழ்க்கைப்பட்டால் நான் தீண்டத்தகாதவள். மற்றவருக்கு வாழ்க்கைப்பட்டால் நான் தூண்டாமணி விளக்கு. ஏன் மாமா விஸ்வநாதை நான் திருமணம் செய்து வைக்க கூடாதா?
நந்தினி, இதற்கு மேல் உன்னை நான் பேச அனுமதிக்க மாட்டேன். என் மகன் விஸ்வநாதனை அடைய முடியாது.
வேறு யாரையாவது மணமகனாக பார்த்து வைத்திருக்கிறீர்களா?
நந்தினி, உனக்காக காஞ்சி தந்த கட்டிலம் காலை அரியநாதனை நான் தேர்வு செய்து வைத்திருந்தேன். ஆனால் நீ அதற்குள் அவசரப்பட்டு விட்டாய்.
அரியநாதரா? அவரை நான் திருமணம் செய்தால் என் தாசிகுலம் அழிந்துவிடும், அப்படித்தானே?
நந்தினி, நீ அதிகம் பேசுகிறாய்.
பேசுவேன், எல்லாவற்றையும் தெரிந்துதான் பேசுகிறேன். மாமன்னர் கிருஷ்ணதேவராயர், மகா மண்டலேஸ்வரர், அவை கவிஞர் அத்தனை பேர்களும் சேர்ந்து ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தெரிந்துதான் பேசுகிறேன்.
நந்தினி, என்னை மட்டுமல்ல ஒட்டுமொத்த ஆண் வர்க்கத்தையே நீ அவமானப்படுத்தி விட்டாய்.
ஓ, உங்களை அவமதிக்க கூட எனக்கு அனுமதி உண்டா என்ன? அதை தாங்கள் சொல்லித்தான் கேள்விப்படுகிறேன் மாமா.
எவரும் என் எதிரே பேசத்தகாத வார்த்தையை நீ பேசிக் கொண்டிருக்கிறாய்.
நொறுங்கி போன இதயம் அழுது புலம்ப கூட எனக்கு உரிமை இல்லையா?
இல்லை, பாவக்குழியில் புதைந்து போயிருக்க வேண்டிய உன்னை இந்த புண்ணிய பூமியில் நடமாட விட்டவன் நான். இருளில் மூழ்கிய உன்னை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தவன் நான். உன் எதிர்கால நலனை நிர்ணயிக்கும் உரிமை எனக்கு மட்டும்தான் உண்டு. வளர்த்த கடா மார்பில் பாய நான் என்றும் அனுமதிக்க மாட்டேன். நீ எனக்கு கட்டுப்பட்டவன்.
உண்மைதான். அடங்கி போவதற்கு பெண்களும் அடக்கி ஆள்வதற்கு ஆண்களும் என்ற முறைப்படிதானே இந்த உலகம் பெண்களை வைத்திருக்கிறது. ஆண்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக. ஒரு ஆண் மகனுக்கு கட்டுப்பட்டதால் தான் மகாபாரதத்திலே பார்வையற்றவனுக்கு மனைவியானாள் காந்தாரி. ஆண்களுக்கு கட்டுப்பட்டதால் தான் ஐவருக்கும் மனைவியானாள் பாஞ்சாலி. ஆண் குலத்திற்கே கட்டுப்பட்டதால் தான் தன்னை தீக்கிரையாக்கி பதிவிரதையின் நிலைமைக்கு தள்ளப்பட்டாள் சீதா தேவி. இவர்களுக்கே இந்த நிலைமை என்றால் தேவதாசி ஊர்மிளா தேவி பெற்ற இந்த நந்தினி மாத்திரம் என் மாத்திரம்.
நந்தினி, எவ்வளவுதான் அழுது புரண்டு இதற்கு மேல் நீ பேச நான் அனுமதிக்க மாட்டேன். எவ்வளவுதான் நீ பேசினாலும் என் மகனை நீ மறந்துவிடு.
நாங்களும் அதற்கு உடன்பட மாட்டோம். இப்பொழுது கூட உங்களை என் ஞான குருவாகத்தான் பார்க்கிறேன். தாசி குலத்திலிருந்து இதுவரை என்னை காத்திட்ட தெய்வமாகத்தான் உங்களை வணங்குகிறேன்.
அது உண்மையானால் விஸ்வநாதனை பார்ப்பதை நிறுத்திவிடு.
மறப்பது என்பது மனம் சம்பந்தப்பட்டது மாமா. அது நான் சொன்னாலும் கேட்காது, கேட்காது.
நந்தினி, என் விஸ்வநாதனை நீ அடைய முடியாது. இனி அவனை சந்திப்பதை நீ நிறுத்திவிட வேண்டும்.
நிறுத்தி விடுகிறேன், நிறுத்தி விடுகிறேன்.